ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகும். நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கு. வெற்றி உன்னை வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த காரியம் விரைவில் நடைபெறும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் மன நிம்மதியும் சந்தோஷமும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்படக்கூடிய அனைத்து கெட்ட விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். என் பிள்ளையை நான் எப்பொழுதும் துன்பப்பட விடமாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கைகளில் தடைகள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எண்ணாதே. வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிக்க வேண்டியது நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள். உன் விருப்பம், உன் எதிர்காலம் அனைத்துமே உன் கையில்தான் உள்ளது. உன்னை எந்த சூழ்நிலைகளிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். நீ நினைத்தது நடக்கும். எதை பற்றியுமே சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நோக்கி பயணம் செய். எனது படைப்பில் நீயும் திறமைசாலிதான். நீ நினைக்கும்படி உனது வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்பொழுதும் குறைவாக நினைத்தவர்கள் உன்னுடைய திறமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. உன் பிரார்த்தனை ஒருபொழுதும் வீண் போகாது என் தங்கமே. அனைத்தையுமே நான் நிறைவேற்றி தருவேன். எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலக வாழ்க்கையில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். கடக்கும் போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். வீழ்வது என்பது வெட்கம் அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம். எழுவது பெரிதல்ல, எழுந்த பிறகு வெல்வதுதான் பெரிது. இன்று நீ படும் எல்லா அவமானங்களுக்கும் உன் வருங்கால வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவங்களாகும். வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்தி சக்தியாக கண்டிப்பாக அமையும். சோதனைகளை கண்டு சோர்ந்து போய்விடாதே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்ல கூடவே உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ கலங்காமல் இரு கண்மணி. உன் அருகில் இருப்பது நான் என்பதை மறந்து விடாதே. கவலைகளையெல்லாம் மறந்து நிம்மதியாக இரு. நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே வந்து சேரும். என் செல்ல குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் தானாக நடக்கவில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். உன் வாழ்வில் நடப்பதற்கு நீயே பொறுப்பு என்று நீ உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என்ற மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. உன்னுடைய நடத்தை உன்னுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் பிரதிபலிக்க வேண்டும். உன்னுடைய பின்காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டு போய்விடும். குழந்தையே, இது எல்லாம் உன்னுடைய கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன் வாழ்க்கையில் மறைமுகமாக உன்னுடனே பயணித்து எதிர்பாராத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கின்றது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை மனம் முடிவு செய்கின்றது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை தான் முடிவு செய்கிறது. பிள்ளையே, எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. நீ எவருக்கும் சளைத்தவர் அல்ல என்பதை உணர்ந்து கொள். திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு நீ உன்னை அறிமுகம் செய். உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கி அவர்கள் தலை குனியட்டும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியை ஒளித்து வைத்திருக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்ட விட்டாலும் உன் கடமையை செய். உன் திறமையும் நேர்மையும் வெளியாகும் பொழுது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தை நீ அடைய முடியும். தன் சோதனைகளை பகிர்வதற்கும் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. எப்பொழுதும் என் நிலையிலும் உனக்கு நிழலாக நான் உன்னுடன் நிற்கின்றேன். தைரியமாய் போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நீயே காரணம் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்கிறாய். எல்லாம் என் தலைவிதி, எல்லாம் நான் பிறந்த நேரம், எனக்கு எப்பொழுதும் இப்படிதான் என்று உன்னை நீயே சாடிக்கொண்டும் இருக்கின்றாய். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவாயினும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் கைப்பிடித்து நான் தான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன் நிழலாக நான் பின்தொடர்ந்து கொண்டேதான் இருப்பேன். உனக்கு முன்னும் பின்னும் அரணாக நானே உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். எதற்காக வீணாக பயப்படுகின்றாய்? ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று நகர்த்தி உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே உன்னை சூழ்கின்றன. உன் வாழ்க்கையில் நீ சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படும் போதெல்லாம் நீ முழு நம்பிக்கையுடனும் ஆத்மார்த்த அன்புடனும் என்னை பற்றி கொண்டு நல் உணர்வுடன் உனது முயற்சிகளை தொடர்ந்து செய்வேயானால் உன் செயல்கள் அனைத்தும் வெற்றி முடிச்சூட்டப்படும். நீ என்னிடம் கேட்ட மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனம் நிறைந்த ஆசீர்வாதமாகும். நீ கேட்டது கிடைக்கவும் நினைத்தது நடக்கவும் இந்த Ramar உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். இனி மகிழ்ச்சியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.